எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமரன். போன பழைய சேனலில் ஆரோக்கியம்னா என்ன, உடம்புனா என்ன, உடம்பை ஆரோக்கியமாக எப்பயுமே வச்சுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்கணும், என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு காணொளி போட்டிருந்தேன். நம்ம ஆரோக்கியத்தை பற்றி மற்ற காணொளிகளிலும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறோம். அந்த பழைய காணொளி அது ஃபுல்லாக டெலீட் ஆயிடுச்சு. இருந்தாலும் உடம்பு சார்ந்த ஆரோக்கியத்தை பற்றி நான் இன்னொரு காணொலியில் சொல்கிறேன். இப்போ வந்து மனம் அப்படின்னா என்ன, மனசு வந்து எப்பயுமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதாவது வெளி சூழல் எந்த வகையிலுமே நம்மளை பாதிக்காத அளவுக்கு நம்ம மனசை எப்படி வச்சுக்கிட்டால் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மூணு நாலு விஷயம் நம்ம பின்பற்றினா, எப்பயும் ஞாபகம் வச்சுக்கிட்டால் நம்ம வந்து வெளி சூழல் அது எதுவாக இருந்தாலும் சரி நம்மளை எந்த வகையிலுமே பாதிக்காது. அந்த மாதிரி ஒரு நாலு விஷயம் சொல்கிறேன். நாலு நாலு அஞ்சோ எடுத்துக்கோங்க. அதாவது மனசு, மனம் அப்படின்னா எண்ணங்களோட ஓட்டம் தாங்க மனம். நம்ம இன்றைக்கி என்ன சாப்பிட்றோம், யாரை பார்க்குறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம எண்ணத்தால் நம்ம தீர்மானிச்சது தான். நம்ம இன்றைக்கி காலையில் என்ன சாப்பிட்ணும் அப்படின்னு நேற்று நைட்டு முடிவு பண்ணதுனால தான் இன்றைக்கி அதை சமைச்சு சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி யாரை பார்க்கணும், என்ன வேலை செய்யணும்னு நம்ம நேற்று முந்தா நேற்று தீர்மானிச்சிருப்போம். நம்ம நம்ம தினசரி நடக்கிற சந்திக்கிற நபர்கள், நடக்கிற நிகழ்வுகள், செயல்கள், நம்ம தொழில் எல்லாமே வந்து நம்ம எண்ணத்தால் நம்ம ஏற்கனவே நம்ம விதைச்ச ஒரு ஒரு இதுதான். அதோட விளைவுகளை தான் இப்போ நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ நம்மளுக்கு என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம எண்ணத்தால் நம்ம முடிவு பண்ணணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இது நடக்கக்கூடாது, அது நடக்கக்கூடாது, இந்த மாதிரி தடங்கள் வரக்கூடாது, அந்த மாதிரி தடங்கள் வரக்கூடாதுன்னு தடைகள் பற்றியும் கவலைகள் பற்றியும் இப்படி கஷ்டம் வரக்கூடாதுன்னு அதை பற்றி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதே மாதிரி தான் வரும். அதனால் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணணும். ஒரு நாள் காலையில் எந்திரிக்கிறோம்னா எந்திரிக்கும் போதே எந்திரிச்சு உட்காந்து இன்றைக்கி இன்றைக்கி காலையில் இதிலேருந்து இன்றைக்கி இது இவங்களை பார்க்க போகிறோம், இவங்கள சந்திக்க போகிறோம், இவங்களுக்கு இந்த இது சாப்பிட போகிறோம், இந்த துணி போட போகிறோம், இந்த வாகனத்தில் இங்கே போக போகிறோம், இந்த மாதிரி செயல்களெல்லாம் செய்ய போகிறோம், இந்த சாதனையெல்லாம் சாதிக்க போகிறோம், இதனால் சந்தோஷப்பட போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு தீர்மானித்தோம்னா அது அது மாதிரியே நடக்கும். நம்ம ஆழ் மனதில் நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதாங்க நம்ம தினமும் நடக்குது. நம்ம இப்போ நடக்கிற இந்த கண இப்போ இந்த ந நிகழ் நிகழ்காலம்னு சொல்லுவாங்க. இந்த கணத்தில் மா நடக்கிறது மாற்ற முடியாது. அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஆக்சிடெண்ட்டாக கூட இருக்கலாம், அது ஒரு நல்ல செய்தியாக கூட இருக்கலாம், ஒரு பெருமைப்படுறையான விஷயம், ஒரு ஒரு எல்லோரும் அங்கீகரிக்கிற ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் அது வந்து அது நம்ம எண்ணத்தால் நம்ம ஆழ் மனதில் நம்ம இது மாதிரி நடக்கணும். இந்த பெரிய சாதனையாளர்கள்லாம் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து எப்படி சாதனை பண்ணணுன்ட்டு அவங்க வந்து ஆழ் மனதில் வந்து அவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் நான் இதெல்லாம் பண்ண போகிறேன், இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு தீர்மானிச்சுட்டு கடைசியாக இப்படி வெற்றி பெற போகிறேன் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணும்போது அது அதே மாதிரி நடக்கும். அது நடக்கும்போது அவங்க அது வந்து அது வெளிப்படுத்துவாங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து எண்ணத்தால் தான் நம்ம நாட்கள் ஓடுது. எப்படி சந் யாரை சந்திக்கணும், அதாவது நினைக்கிறதுக்கு எண்ணத்துக்கு வந்து தடைகள் இல்லை, என்னைக்கு எண்ணத்துக்கு ஒரு எல்லை இல்லை. நம்ம எண்ணத்தை நம்ம இலக்கை நம்ம நம்ம மகிழ்வை எவ்வளோ எந்த அளவுக்கு உயர்ந்த என்ன இடத்துல வைக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோமோ, அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோம்னு நினைக்கிறோமோ, அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் எண்ணங்கள் எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கணவன் மனைவி இல்லை ஒரு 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 ஆணும் பெண்ணும் வந்து வண்டியில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, டூ வீலரில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண் பின்னாடி உட்காந்துட்ருக்காங்க, ஒரு ஆண் வண்டி ஓட்டிகிட்டு போகிறாரு. அந்த ஒரு ஒரு கடை வழியாக, ஒரு வீதி வழியாக, ஒரு ரோடு வழியாக ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போயிட்டு வீட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எத்தனை துணி கடை, நகைக்கடை ஆண் கண்ணுக்கு தெரியும், எத்தனை துணி கடை, நகைக்கடை பெண் கண்ணுக்கு தெரியும்? ஏன்னா பெண்களுக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஆண்களுக்கு பைக்கு, காரு, இல்லை அவங்களுக்கு ஏதாவது தொழில் சார்ந்த ஏதாவது ஒரு விளம்பரங்கள், இந்த மாதிரி தான். நம்மளுக்கு என்ன வேணுமோ அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். நம்ம நம்மளுக்கு நம்ம என்ன அதிகமாக நினச்சிட்டு இருக்கோமோ அது வந்து என் அதாவது மனசை வந்து நாலு படிநிலையில் செயல்படுது. அது காட்சிகள், எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் வந்து காட்சியாகவும், காட்சி உணர்வாகவும், அந்த உணர்வுகள் வந்து நம்மளுக்கு வேணுங்கிறது நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அந்த உணர்வோட தீவிரத்தன்மை ரொம்ப அதிகமாகும்போது அந்த அதுக்குண்டான செயல்கள் வந்து கண் முன்னாடி நடக்கும். நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஒரு கார் வாங்கணும், ரோட்டில் போகிற காரெல்லாம் பார்த்துட்ருப்போம். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட பிராண்டு, இந்த கார் தான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த பிராண்டு கார் மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும். அந்த பிராண்டில் இந்த மாடல் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அந்த மாடல் மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரியும். நம்ம அந்த மாடல் முடிவு பண்ணது அப்புறம் அந்த கார் வாங்குறதுக்கு உண்டான காலம் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளேயே வாங்கிடுவோம். எல்லா செயல்களுமே இப்படி தாங்க. ஒரு சமைக்கிறது, நம்மளுக்கு ஒரு சாதனை பண்ணுறது, தொழிலில் சாதனை பண்ணுறது, இல்லை ஒரு க ஒரு கல்யாணம் பண்ணுறது, ஒரு ஒருத்தரை ஒருத்தரை அணுகிற முறை, ஒரு சமுதாயத்தில் நம்ம ஒரு நல்ல செயலை இப்படி எல்லோ எல்லார் எல்லாரோட ஒத்துமையோ எல்லாரோட அங்கீகாரத்தோடு செய்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம எண்ணத்தால் நம்ம படிப்படியாக நம்ம தீர்மானிச்சுட்டு நம்ம நடக்கிறது மூலியமாக தான் இது பண்ண முடியும். நம்ம எண்ணத்தில் நம்ம உள்ளே நம்ம எப்படி நடக்கணும், எப்படி செய்யணும் அப்படின்னு எல்லாத்தையும் வெளியே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தீர்மானிச்சுட்டு அது பண்ணும்போது அது வெளியும் நடக்கும். உள்ளே நமக்குள்ளே தீர்மானிச்சுட்டு நம்ம எதுவுமே தீர்மானம் பண்ணாமல் சும்மா கண்மூடித்தனமாக போனோடனே நம்ம ஒரு நினச்சோடனே பண்ண முடியாதுங்க. அதுக்குன்னு நேரம் இருக்குது. ஒரு புளிய மரத்து விதையில் நம்ம ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், ஒரு புளிய மரம் விதை பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ சின்னதாக இருக்கும்? மாமரம் விதை பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ சின்னதாக இருக்கும்? ஒரு ஒரு மாந்தோப்பே அதுக்குள்ளே இருக்குங்க. அது எப்படின்னா, ஒரு ஒரு புளிய விதை இத்துணூண்டு தான் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ சின்னதாக இருக்குது. அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய புளிய விருட்சம் இருக்குது. அது மண்ணுக்குள்ளே போடுறீங்க, அது மொதல் ஒரு கிளை வருது, அடுத்து ஒரு ரெண்டு மூணு கிளை வருது, அதுக்கப்புறம் பெரிய மரமாகுது, அதிலிருந்து எவ்வளோ புளியங்காய் புளியம்பழம் உழுவுது, அதிலிருந்து எவ்வளோ மரங்கள் உற்பத்தி ஆகுது. ஆனால் அது எவ்வளோ பெருசாக இருக்குது, இத்தனோண்டு தான் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம எண்ணங்கள் வந்து சின்னதாக தான் இருக்கும்.
ஆனால் அது நம்ம தினசரி எப்படி நடக்கணும், யார் பார்க்கணும், யா நீங்கள் நீங்கள் உண்மையை சொல்ல போனால் நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு நபருமே வந்து எதேச்சியாக நீங்கள் சந்திக்கிறதில்ல. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை போன ஜென்மத்திலேயோ கூட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி தீர்மானிக்கணும், எப்படி கொண்டு போகணும், எ- எது சார்ந்து உங்கள் வாழ்க்கை, இந்த விருப்பு வெறுப்புன்னு சொல்லுவாங்க, ஆசைகள்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் உங்களை எது சார்ந்து இருக்கோ அந்த மாதிரி சார்ந்த நபர்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கு வருவாங்க. அந்த மாதிரி சார்ந்த நான் குடும்பத்தில் தான் நீங்கள் பிறப்பீங்க. உங்கள் திறமைகள் எல்லாமே அது சார்ந்ததாக இருக்கும். சரி, இதெல்லாம் வந்து மனசோட இயல்புகள், மனசோட படிநிலைகள். நம்ம மனசை எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நாலு விஷயம் சொன்னாங்க இல்லைங்க. அது என்னென்னா, இப்போ இந்த இந்த செகண்டில், செகண்டுங்கிறது வந்து ஆங்கிலம், இந்த நொடி அப்படிங்கிறது வந்து பார்ப்பீங்க, அதாவது நேரத்தோட மிகச்சிறிய அலகு. அலகுன்னா அது ரொம்ப சிறிய ஒரு கால அளவு. ஆனால் அந்த கணம் அப்படிங்கிறது ஒரு நொடியில் ஒரு நொடியில் பல கணங்கள் இருக்குது. இந்த கணம் அப்படின்னா நான் பேசுகிறது, நீங்கள் கேட்குறது, யோசனை பண்ணுறது. இந்த கணத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் மாற்ற முடியாது. எத்தனையோ விஷயங்கள் நம்ம வீட்டை சுற்றி நடக்குது. நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில், நம்ம நவகிரகத்தில், அண்டத்தில், பிரபஞ்சத்தில் எத்தனையோ விஷயங்கள் இந்த கணத்தில் நடந்துகிட்ருக்கு. அந்த விஷயங்கள் எதுவும் மாற்ற முடியாது. நாங்கள் கணபதி அப்படின்னு சொன்னாங்க, கணத்துக்கு அதிபதி. யார் ஒருத்தர் இந்த கணத்தில் விழிப்பாக இருக்காங்களோ அவங்க வந்து அந்த கணத்துக்கு அதிபதியாக இருப்பாங்க. அது அந்த அர்த்தத்தில் தான் அந்த பெயர் வந்தது. அதாவது கடந்த காலத்துலேயும் நிகழ்கால எதிர்காலத்துலேயுமே வந்து நிறையா நம்ம யோசனைகள் போயிட்டு நிகழ்காலத்தில் நம்ம விழிப்பாக இல்லாமல் நம்ம நிகழ்காலத்தையே இழந்துட்டுருக்கோம். நம்ம எல்லாருமே வந்து நிகழ்காலத்தில் மட்டும்தான் வாழ்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, அந்த கடந்த கால அனுபவங்களை வச்சுட்டு நிகழ்காலத்தில் விழிப்பாக இருக்கும்போது எப்படி அதை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்ம நிகழ்காலத்தில் முழுசாக இருக்கணுங்க. நம்ம பேசுகிறோமா, நம்ம முழு உணர்வும் வந்து பேச்சில் இருக்கணும். நம்ம கேட்குறோமா, முழு உணர்வும் கேட்குறதுல இருக்கணும். எதையோ பழசு நினச்சிட்டு கேட்டோம்னாலும் நம்ம வாழ்க்கை இழந்துருவோம். அந்த அந்த பேச்சும் அந்த கேட்குறது அது முழுசாக இருக்காது. நடக்கிறதுனா கூட முழுசாக அனுபவித்து நடக்கணும். சாப்பிட்றது முழுசாக அனுபவித்து சாப்பிட்ணும். நம்ம நிகழ்காலத்தில் என்ன பண்ணுறோமோ, நம்ம உடல் சார்ந்து, மனம் சார்ந்து, இல்லை பல பேர் பல ஒரு சமூகத்தில் நின்று பேசுகிறோம், இப்போ ஒரு கூட்டமாக ஒரு ஒரு அணியாக ஒரு செயல் செய்கிறோன்னா அந்த நிகழ்காலத்தில் முழு ஈடுபாட்டோடு அதை செஞ்சாதாங்க அது அது வந்து அது வெற்றி அடையும். கடந்த காலத்துலேயும் எதிர்காலத்துலேயும் மனசு இருந்தால் இதுக்கு இது ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி இந்த கணம் அப்படிங்கிறது, இந்த கணத்தில் நடக்கிறத மாற்ற முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து எதுவுமே ஏற்றுக்கிற தன்மை வரும். இப்போ ஏதோ ஒன்று சரி எடுத்து வைக்கிறோம், கை தவறி ஏதோ விழுந்துருச்சு, சட்டையில் அழுக்காயிருச்சு, கரையாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அது முடிஞ்சு போச்சு, அதை மாற்ற முடியாது. கோவப்படுறதுனாலையோ சண்டை போடுறதுனாலையோ இல்லை யார் தவற விட்டாங்களோ அவங்கள அடிக்கிறதுனாலையோ அந்த கரை போக போகிறதில்ல. இது முடிஞ்சிருச்சு, இதை மாற்ற முடியாது அப்படின்னு நம்ம ஏற்றுக்கும் போது பார்க்கும்போது அடுத்து என்ன பண்ணணும், இந்த சட்டையை வேறு மாற்றணும், இல்லை இது சுத்தம் பண்ணி போடுறதுக்கு நேரம் இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி எல்லாம் யோசிக்க தோணும். அதாவது இந்த கணத்தை மாற்ற முடியாது, நடந்ததை மாற்ற முடியாது, நடக்கிறதையே மாற்ற முடியாது அப்படின்னு நம்ம ஏற்றுக்கணும். அதாவது இந்த கணத்தை மாற்ற முடியாது, இந்த கணத்தில் நடக்கிற எதையுமே மாற்ற முடியாது அப்படின்னு இது இந்த இதாங்க மொதல் விஷயம். மனசை எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா மொதல் விஷயம் இதுதான். மற்ற நாலஞ்சு விஷயம் உங்களுக்கு தரேன்னு சொன்னேன். நாலஞ்சு எக்யூப்மெண்ட் டூல் அப்படின்னா அது வந்து ஏதோ இது கிடையாது, பொருள் கிடையாது. இந்த நாலஞ்சு விஷயங்கள் அது என்னென்னா, இந்த கணத்தை மாற்ற முடியாது அப்படின்னு பார்க்கும்போது, நடக்கிறத மாற்ற முடியாதுன்னு பார்க்கும்போது இயல்பாக அது ஏற்றுக்கிற தன்மை வரும். ஏற்றுக்கிற தன்மை வரும்போது இந்த விருப்பு வெறுப்பு கடந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான நிலை வரும். அப்போ நம்ம அதுக்கு உண்டான நம்ம செயலில் ஈடுபடும்போது அது அதுக்கு சரியாக இருக்கும். அடுத்து வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு விதி இருக்குங்க. வீடுனா இப்படி தான் இருக்கணும், செருப்பு இங்கே விடணும், வண்டி இங்கே நிறுத்தணும், சாப்பாடு இங்கே சாப்பிட்ணும், சமைக்கணும் இங்கே சமைக்கணும், இங்கே சமைக்கணும், இங்கே தூங்கணும், இங்கே துணி மாற்றணும், இங்கே குளிக்கணும், இங்கே வந்து கழிவுகளை கழிக்கணும் அப்படின்னு எழுதப்படாத சட்டங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கும் உண்டான விதிகள் இருக்குது. ரோட்டில் போனால் எந்த பக்கம் போகணும், எந்த பக்கம் வரணும், வளைவில் எப்படி திரும்பணும், அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்குமே ஒரு ஸ்கூலில் எப்படி இருக்கணும், ஒரு காலேஜில் எப்படி இருக்கணும், ஒரு ஒரு கோர்ட்டில் எப்படி இருக்கணும், ஒரு நிறுவனத்தில் எப்படி இருக்கணும். ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் ஒவ்வொரு விதிகள் இருக்குது. அது வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு விதி இருக்குது, வர வாடிக்கையாளர்களுக்கு ஒரு விதி இருக்குது, அது எப்படி கையாளணும். அது மாதிரி இந்த விதிகளெல்லாம் எதுக்கு இருக்குன்னா, நம்ம நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே வந்து நம்ம சுதந்திரமாக நல்ல முறையில் திருப்தியாக முழு ஈடுபாடோடு அந்த அந்த இடத்துல வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு ஒரு நூறு சதவீதம் அந்த முழு அந்த ரிசல்ட் வரத்துக்காக தான் நம்ம அந்த மாதிரி விதிகளை வகுத்து வச்சுருக்கோம். அது மனிதனாலும் வகுக்கப்பட்டதாக இருக்கலாம், இயற்கையாகவும் இருக்கலாம். இந்த நவகிரக சட்டம்னெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இயற்கையானது. அந்த சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம எல்லாமே பண்ணும்போது நம்மளுக்கு எதுவும் அடிபடாது. அதுக்கு மாறாக பண்ணும்போது அது போட்டு நம்மளை படாத பாடு படுத்தும். அந்த மாதிரி அந்த விதிகளெல்லாம் கையாளணுங்க. நம்ம எங்கே எந்த ஒரு நிறுவனத்தில் இருக்கோம், எங்கே ஒரு குடும்பத்தில் இருக்கோம், சமூகத்தில் இருக்கோம், எந்த ஒரு அரசியல் சட்டம் அரசியல் சட்டம் இருக்குது, குடும்ப சட்டம், சமூக சட்டம், அரசியல் சட்டம், நவகிரக சட்டம், இந்த விதிகளெல்லாம் இருக்குது. அதாவது விதி, இந்த விதி வந்து நம்ம சுதந்திரமாக நம்ம இந்தியாவில் இடது பக்கமாக போகணுன்னு விதியை போட்டது எதுக்குன்னா, யார் எல்லாருமே இடது பக்கம் போனால் யாருக்கும் எந்த விபத்தும் வராமல் பாதுகாப்பாக போகலாம். இல்லை யார் எப்படி வேணாலும் போகலான்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க விதியெல்லாம் எதுவும் கிடையாது, யார் எப்படி வேணாலும் போகலான்னா சும்மா ஒரு நூறு மீட்ரு இரநூறு மீட்ரு தூரத்துக்கு போகிறதுக்குள்ளேயே எல்லாம் கண்ட கண்டபடி எல்லாம் இடிச்சிட்டு திரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதனால் விதிகள் வந்து நம்ம சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு தான். எங்கே இருந்தாலும் அங்கே இருக்கிற விதி அப்படி விதி வந்து என்னுடைய இது அப்படின்னு பார்க்கும்போது அந்த விதிகள் என்னுடைய இது அப்படின்ட்டு அதை நம்ம ஃபா நம்ம அதை பின்பற்றும் போது அங்கே நம்ம சுதந்திரமாக மகிழ்ச்சியாக வாழலாம். மொதல் வந்து இந்த கணத்தை மாற்ற முடியாதுன்னு நடக்கிறதை ஏற்றுக்கிட்டு பார்க்குறது. ரெண்டாவது விதி என்னுடையது, எங்கே இருந்தாலும் அங்கே ஒரு விதி இருக்கும், ஒரு ரூல் இருக்கும். அந்த ரூல் ரூல் வந்து என்னுடைய ரூல்ஸ் are மைன். இந்த கணத்தை மா மாற்ற this moment Khan change. அது ஆங்கிலம் தெரிந்த தமிழர்களுக்காக சொல்கிறேன்.
இது ரெண்டு விதி. மூணாவது விதி வந்து நன்றி உணர்வு. நம்மளுக்கு பிறந்ததுலேருந்து நம்மளை வளர்த்தவங்க, சா நம்மளுக்கு துணி கொடுத்தவங்க, சாப்பாடு கொடுத்தவங்க, கல்வி சொல்லி கொடுத்தவங்க, நல்ல சமூகத்தில் நம்ம வாழ் வளர்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் கொடுத்தவங்க, நம்மளுக்கு தெரியாததை சொல்லி கொடுத்தவங்க, நம்ம தப்பான வழியில் போகும்போது அதை கண்டித்து நம்மளை நம்மளை நல்வழிப்படுத்தினவங்க, நம்மளுக்கு தெரியாதப்ப அது கோவப்பட்டு அவங்கள விட்டு விலகி வந்திருப்போம். ஆனால் அதற்குண்டான பலனை பின்னால் அனுபவிச்சதுக்கப்புறம் தான் அவங்களோட அந்த நான் அவங்களோட அந்த மதிப்பு தெரியும். அந்த மாதிரி அவங்க எல்லாருமே வந்து எல்லாத்துக்குமே நம்ம நன்றி உணர்வோடு இருக்கும்போது நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் மேலே மேலே கிடைக்குங்க. நம்ம தண்ணி தண்ணி இல்லைன்னா எதுவுமே இல்லை. தண்ணி தண்ணி மூலியமாக தான் உலகமே இயங்குது. அந்த மாதிரி பஞ்சபூதங்களுக்கும் நன்றி உணர்வாக இருக்கணும். நன்றி உணர்வு நம்ம வெளிப்படுத்த வெளிப்படுத்த அது எல்லை இல்லாமல் மனசு வந்து நல்ல ஒரு உணர்வு நிலைக்கு போகும். நம்ம எதுக்கெல்லாம் நன்றி உணர்வாக இருக்குமோ அந்த விஷயங்களெல்லாம் தொடர்ந்து நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, உங்கள் கூட யார் ரொம்ப நாள் உங்களுக்காக ரொம்ப நாள் இருக்காங்க, ரொம்ப நேரம் இருக்காங்களோ, அவங்க உங்களுக்காக என்னென்ன பண்ணுறாங்கன்னு நினச்சி நன்றி அந்த அதெல்லாம் நினச்சி பாருங்கள். நீங்கள் சும்மா வாயில் நன்றி அப்படின்னு சொல்கிறது, உணர்வு இல்லாமல் சொல்கிறத விட அதெல்லாம் நினச்சி உணர்வோடு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது நமக்கு தெரியாது. நம்ம சாதாரணமாக நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கிடச்சிட்ருக்கு. ஆனால் அதெல்லாம் அது நன்றி உணர்வோடு கண்ணு மூடி உட்காந்து பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன கிடச்சிட்ருக்கு, நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, நேரடியாகவும் மறைமுகமாகவும் மக்களும் மற்ற உயிர்களும் பிரபஞ்சமும் ஒரு ஒத்திசைவாக நம்மளுக்கு என்னென்ன கொடுத்துட்ருக்குன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த உணர்வு வந்து நம்மளுக்கு இன்னும் பல விஷயங்களை கொடுக்கும். நம்ம வந்து யாருக்கும் எதிராகவும் எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது. நன்றி உணர்வு மூணு விஷயம். இந்த கணத்தை மாற்ற முடியாது, விதி என்னுடைய இது, நன்றி உணர்வு, இந்த மூணு விஷயம் நம்ம எந்த சூழலில் நம்ம கையாண்டாலும், இந்த எதில் மூணில் எது ஒன்று கையாண்டாலும் நமக்கு வெளி சூழல்னால நம்ம நம்ம கஷ்டப்பட மாட்டோம், சந்தோஷமாக இருப்போம். சந்தோஷம் கஷ்டங்கிறத விட ரெண்டையும் கடந்து ஒரு நடுநிலையான நிலையில் இருப்பாங்க. இரண்டற்ற நிலைன்னு பேர் அதுக்கு, ஆனந்தம்னு சொல்லலாம். அடுத்து வந்து பொறுப்புணர்வு. அதாவது பொறுப்புணர்வுனா நம்ம போய் எதுவும் பண்ண தேவையில்ல, ஆனால் எது எப்படி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை, அக்கறைன்னு வச்சுக்கலாம். அந்த அக்கறை உணர்வு தான் பொறுப்புணர்வுங்க. இப்போ ஒரு ஒரு பஸ்ஸில் போகிறோம், எல்லாருமே நல்ல வகையில் போகணும் அப்படிங்கிற பொறுப்பு வந்து அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த பஸ்ஸில் யார் யார் அவங்க சொந்தக்காரங்க யார் அனுப்பிச்சி விட்டாங்களோ அவங்களுக்கும் இருக்கும்ல, அதுதான் பொறுப்புங்கிறது. ஒரு சமூகத்தில் ஒரு விஷயம் வந்து ஒரு பெண்களுக்கு நல்ல விதமாக எல்லா இடத்துலையும் தொழில் பண்ணுற இடத்துல, வீட்டில், போக்குவரத்து, சமூகத்தில் போகிற வர இடத்துலலாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அக்கறை வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருந்துச்சுன்னா அது பேர் தாங்க பொறுப்புணர்வுன்னு பேர். அதே மாதிரி சமூகத்தில் ஒரு தலைவர்கள், பொருளாதார ஒரு நிறுவனத்தில் இருக்கிற தலைவர்கள் வந்து பொருளாதாரத்தில் அவங்க கீழே வேலை செய்கிறவங்க மக்கள் எல்லாருமே வந்து அவங்க பொருளாதாரத்தை தண்ணி அடைஞ்சு நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை இருந்துச்சுன்னா அது பேர் தான் பொறுப்புணர்வு. பொறுப்புணர்வு வந்து எல்லாத்துக்கு மேலேயும் இருக்கணும், எல்லா செயல் மேலேயும் இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்து மேலேயும் இருந்தால் அந்த பொறுப்புணர்வு தான் நம்மளை பெரிய மனுஷனாக்குது. அந்த பொ பொறுப்புணர்வு தான் நம்மளுக்கு மகிழ்வை தருது.
நம்ம எது மேலேயுமே பொறுப்பெடுத்துக்காமல் நம்ம பாட்டுக்கு இருக்கும்போது நம்ம வாழ்க்கை அர்த்தமற்றதாக இருக்குது. முதல்ல நம்ம உடல் மேலே, நம்ம மனசு மேலே, நம்ம கடமை மேலே பொறுப்பெடுத்துக்கணும். அப்புறம் நம்மளை சார்ந்தவங்க மேலே, நம்ம குடும்பத்து மேலே பொறுப்பெடுத்துக்கணும். நம்ம ஊர் மேலே, நம்ம ஊரோட நல்லது மேலே பொறுப்பெடுத்துக்கணும். நம்ம நாட்டு மேலே, நம்ம நம்ம மொழி மேலே, நம்ம கலாச்சாரத்து மேலே, நம்ம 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 உலகத்து மேலே பொறுப்புகள் எடுத்துக்கலாம். இது எல்லாத்து மேலேயும் பொறுப்பு எடுத்துக்கும் போது நம்ம எந்த அளவுக்கு பொறுப்பை பெருசாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம கடமை, நம்ம மகிழ்வு, நம்ம நம்ம உணர்வு வந்து மேலோங்கி இருக்கும். அது அந்த எல்லைக்கு உண்டான எல்லாருமே நம்ம வந்து நம்ம சூழ்ந்து இருப்பாங்க. இந்த இந்த கணத்தை மாற்ற முடியாதுன்னு ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துலையும் பாருங்கள். இந்த விதி எங்கே இருக்குமோ அங்கே இருக்கிற விதி வந்து என்னுடைய இது, அந்த விதியை நான் ஃபாலோ பண்ணுவேன். நான் அதுக்காக தான் நான் சந்தோஷமாக வாழ்றதுக்காக தான் இந்த விதி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்து நன்றி உணர்வோடு இருங்க. எல்லாத்துக்குமே கிடைச்சது, கிடைச்சிட்டு இருக்கிறது, கிடை கிடைக்க போகிறது எல்லாத்துக்குமே நன்றி உணர்வாக இருங்க. நம்ம நம்ம அறிவு, திறமை, சாப்பாடு, துணிமணி, பொருளாதாரம், உறவுகள், இருக்கிற இடம், நல்ல காற்று, நல்ல தண்ணி, நல்ல நிலம், எல்லாத்துக்குமே பஞ்சபூதங்களுக்கு நன்றி உணர்வு. பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாத்துக்குமே நம்ம ஒத்திசைவாக இருக்கிறதுக்கு எல்லாமே பண்ணுது, அதுக்கு நன்றி உணர்வாக இருங்க. அடுத்து பொறுப்புணர்வு. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா அந்த எண்ணத்தை வந்து தீவிரமாக அதை போட்டு அதுக்குண்டான உணர்வு உணர்வு பூர்வமாக இருந்தீங்கன்னா அந்த உணர்வு வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட போய் உங்களுக்கு வேணுங்கிறத கொண்டு வரும். இப்படி தான் இயங்குது. இது கதை மாதிரி இருக்கலாம், ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாமே உண்மை. எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் பண்ணி நான் சந்தோஷமாக இருங்க. நன்றி. நான் உங்கள் அருண்குமார்.